Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. TNPSC group 4 தேர்வு எழுதி அரசு பணியில் சேரணும் அப்படின்ற ஒரு கனவோடு காத்திருக்கக்கூடிய தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்குது. அதாவது 2024 குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, புதிதாக என்னென்ன துறைகளுக்கு என்னென்ன புதிய பதவிகள் இந்த குரூப் 4 தேர்வு மூலமாக நடத்த போகிறாங்க, ஸோ இதற்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன, இது எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ குரூப் 4 தேர்வு எழுதி நம்ம வந்து அரசு பணியில் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவங்க இந்த வீடியோவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கான அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷனை நம்ம பார்த்துடலாம். ஸோ இதான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் 30/1/2024 தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ இதற்கான அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 30/1/2024. ஸோ இந்த தேதியிலேருந்து 28/2/2024 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியடு 4/3/2024 முதல் 6/3/2024. ஸோ வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான கரெக்ஷன் விண்டோ பீரியட் இது. Date and time of examination 9/6/2024 உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9:30 மணி முதல் காலை 9:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை. ஸோ இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது? நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ வேறு அதர் மோடில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கட்டாயம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வே எழுதலை, இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நீங்கள் வந்து OTR one time registration பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி எழுதியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஒன் OTR பண்ணியிருப்பீங்க, நீங்கள் பண்ண தேவையில்லை. So application correction window, so அதை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். So post option, candidates who are willing to consider the above said post only shall select the option forest guard, forest watcher. Candidates who are not willing to be considered for the above said post shall select the posts other than forest guard, forest watcher. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அந்த பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அல்லது நீங்கள் அது அல்லாத மற்ற பதவிகளுக்கு போகிறீங்க அப்படின்னா post other than forest guard, forest watcher, so அந்த போஸ்ட்டு நீங்கள் அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Candidates who are willing to consider for all post, so நீங்கள் எல்லா பதவிக்குமே விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா all post, all the post அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதேமாதிரி இந்த பேண்ட் ஐட்டம்ஸ்னு சொல்லியிருக்காங்க, அதாவது தடை செய்யப்பட்ட பொருட்கள். ஸோ நீங்கள் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் வந்து அந்த எக்ஸாம் சென்டர்ஸ்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரியான அந்த எலக்ட்ரானிக் டிவைஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோட்டு, புக்கு, வேறு ஏதாவது வெள்ளைத்தாள் அல்லது அதில் எழுதப்பட்ட தாள், ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாம் சென்டர்ஸ்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது.
So post and vacancies, so இது ரொம்ப முக்கியமானது. என்னென்ன பதவிகளுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், ஸோ இது வந்து 108 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி, இது வந்து மொத்தம் 2442 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி 44. Junior assistant Tamil Nadu Corporation for Women Development of Women 10 vacancies கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு தமிழ்நாடு வக்பு வாரியம் 27 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Junior assistant Tamil Nadu Water Supply and Drainage Board 49 vacancy. Junior assistant Tamil Nadu Small Industries Corporation Limited 15 vacancies கொடுத்துருக்காங்க. Junior assistant Text Book Educational Services 7 vacancy. Junior assistant Medical Plant Farms and Herbal Medicine Corporation 10 vacancy. Typist 1653 vacancy. Typist Tamil Nadu Corporation for Development of Women 3 vacancy. Typist Tamil Nadu Small Industries Corporation Limited 3 vacancy. Typist State Marketing Corporation, அதாவது டாஸ்மாக்கு, அதுக்கு ஒரு 39 vacancy. Typist Tamil Nadu Text Book and Education Service 7 vacancy. Steno typist grade 3, so இதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 441. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, ஸோ அதிலே வந்து பல்வேறு துறைகளில் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா personal assistant to chairman steno typist Tamil Nadu Corporation for Development of Women Limited number of vacancy 1. Personal clerk to managing director general manager steno typist, so Tamil Nadu Corporation for Development of Women Limited 2. So அதேமாதிரி ப்ரைவேட் செக்ரட்டரி அது வந்து 4 வேகன்சி. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் 34 வேகன்சி. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் மற்ற துறையில் வந்து 7 vacancy. Receptionist cum telephone operator 1 vacancy. Milk recorder Tamil Nadu Cooperative Milk Producers Federation Limited. So இதெல்லாம் வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. இந்த பணிகள்லாம் வந்து ஏற்கனவே வந்து தனிப்பட்ட ஒரு தேர்வாக நடைபெற்று இருந்து இப்போ இது வந்து குரூப் 4ல் நமக்கு வந்து சேர்த்துருக்காங்க. அதேமாதிரி laboratory assistant, forensic science and subordinate services, அதில் வந்து 25 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பில் கலெக்டர், ஸோ இதுக்கு வந்து 66 வேகன்சி. சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட் இதுக்கு வந்து 49 வேகன்சி. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா Tamil Nadu Cooperative Milk Producers Federation லிமிடெடில் இந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படுது. ஸோ அதேமாதிரி forest guard, forest watcher, so இதெல்லாம் வந்து இப்போ தான் புதிதாக இந்த வருடம் சேர்த்துருக்காங்க. இதுக்கு முன்னால் வந்து இதெல்லாம் தனிப்பட்ட ஒரு தேர்வு நடந்துகிட்டு இருந்தது. ஸோ ஃபாரஸ்ட் கார்டு வந்து 171 vacancy. Forest guard with driving licence 192 vacancy. Forest watcher வந்து 526 vacancy. Forest watcher tribal youth 288 vacancies. Junior inspector of cooperative societies number of vacancy 1. So இப்படி எல்லா பதவிகளுக்கும் சேர்த்து மொத்தமாக வந்து 6264 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஓகே, பல்வேறு புதிய பதவிகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுன்ற எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த குரூப் 4 தேர்வு மூலமாகவே நீங்கள் தேர்வாக வாய்ப்பு இருக்குது. ஸோ குரூப் 4 தேர்வுக்கான அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் அது வந்து நம்ம அனெக்சர் 3ல் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் ஹாலில் வந்து நம்ம அப்பியர் ஆகிறதுக்கான சில விதிமுறைகள் இருக்குது. அதற்கான அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் போனோம் அப்படின்னா என்னென்ன விதிமுறைகள்லாம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற அந்த தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். So age limit and eligibility condition பார்க்கலாம். ஸோ இதுக்கு குறைந்தபட்சமாக 18 வயது, அதிகபட்சமாக 32 வயது. ஸோ இதில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட அந்த வயது வரம்பு மற்றும் அந்த தகவல்கள், அதாவது தகுதி பற்றின தகவல்கள் வந்து பேரா 3.2, 5.4 அதில் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த பதவியில் வந்துட்டு அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இதில் வந்து SC, SCA, ST and destitute widows of all community அவங்க வந்து 42 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். MBC, DC, BC, OBCM and BCM இவங்க வந்து 42 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது போக junior assistant security, நான் செக்யூரிட்டி, அதேமாதிரி டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, ஓகே, அதேமாதிரி receptionist cum telephone operator. So இந்த எல்லா பதவிகளுக்குமே பார்த்திங்க அப்படின்னா அதாவது SC, SCA, ST and destitute widows of all community அவங்களுக்கு வந்து 37 வயது. MBC, DC, BCM, OBCM and BCM இவங்களுக்கு வந்து 34 வயது. ஸோ இதுதான் இந்த குறிப்பிட்ட பதவிகளுக்கான வயது வரம்பு. ஸோ அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா junior assistant, steno typist, junior personal assistant cum chairman steno typist 2, okay, personal clerk to managing director, general manager steno typist 3, private secretary grade 3, junior assistant, junior assistant, junior executive. So இதெல்லாம் வேறு வேறு துறைகளில் இருக்கக்கூடிய அந்த பதவிகள். அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா milk recorder grade 3, junior assistant, laboratory assistant, senior factory assistant, junior assistant. Okay, இந்த பதவிகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், அதாவது இந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் வரக்கூடிய அந்த பிரிவினருக்கு வந்து வயது வரம்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, என்ன பதவிக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து வந்து forest guard, forest guard with driving licence, forest watcher, okay, forest watcher tribal youth. So இந்த பதவிகளுக்கெல்லாம் வந்து அந்த இடஒதுக்கீட்டு பிரிவு எல்லாருக்குமே வந்து 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ரிவேஷன்லாம் என்னன்றதை கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. ஓகே, ஸோ இந்த educational and technical qualification. So நீங்கள் இந்த வேலைக்கான கல்வி தகுதி மஸ்ட் பொசஸ், அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு must possess minimum general education qualification. நீங்கள் வந்து மினிமம் 10th pass பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து 12th diploma degree படிச்சிருந்தீங்க, மாஸ்டர் டிகிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம்.
அடுத்து வந்து junior assistant must possess minimum general education. So நீங்கள் எல்லா பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா must possess minimum education qualification கொடுத்துருக்காங்க. Junior assistant Tamil Nadu water supply and drainage board, degree from recognised university or institution. So இதுக்கு வந்து டிகிரி படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து Tamil Nadu water supply and drainage போர்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதேமாதிரி junior assistant Tamil Nadu small industries corporation limited, இதுக்கும் நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் விண்ணப்பிக்க முடியும். 10th படித்தவங்க விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அதேமாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டு தமிழ்நாடு வக்ஃபு போர்டு, இதுக்கு வந்து degree from recognised university or institution, preference shall be given to law graduates. So நீங்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு, அதாவது லா வக்ஃபு வாரிய போர்டுக்கு வந்து டிகிரி படிச்சிருக்கலாம், ஆனால் வந்து லா படித்தவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும். ஓகே, அடுத்து வந்து junior assistant Tamil Nadu corporation for development women limited, இது வந்து டிகிரி பண்ணியிருக்கணும். Must have passed certificate course in computer and automation conduct by. Okay, so computer office automation வந்து நீங்கள் ஒரு டிகிரி கோர்ஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் வந்து டிகிரி பண்ணியிருக்கணும். அப்போ தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் வந்து தனித்தனியான அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து must possess minimum general education. நீங்கள் வந்து 10th படிச்சிருந்தாலே போதும், ஆனால் வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஸ்டெனோ டைப்பிஸ்ட். ஸோ இந்த பதவிக்கு வந்து மினிமம் நீங்கள் 10th படிச்சிருக்கலாம், அதேமாதிரி டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், ஷார்ட் ஹேண்ட் தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன், ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த பதவிக்கான தகுதி. ஸோ இது ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு வேறு துறையில். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த தகுதியெல்லாம் அடிப்படையான ஒன்றா தான் இருக்குது. ஓகே, இதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் வந்து அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக personal clerk to managing director, general manager, stenotypist, இதுக்கு வந்து நீங்கள் டிகிரி பண்ணியிருக்கணும், அதேமாதிரி உங்களுக்கு டைப்பிங் ஷார்ட் ஹேண்ட் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியான தகுதிகளுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. பேசிக்காக வந்து எல்லா ஒரு சில பதவிகளுக்கு வந்து 10th படிச்சிருக்கலாம், ஒரு சில பதவிகளுக்கு வந்து டிகிரி படிச்சிருக்கலாம். அது போக அந்த வேலை சார்ந்த டைப்பிஸ்ட் அப்படின்னா டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது மாதிரியான ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த வருஷம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, அதற்கான அந்த தகுதி என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துங்க. ஸோ குரூப் 4 2024க்கான அந்த பாடத்திட்டம், அதாவது சிலபஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து தமிழ் வந்து நமக்கு வந்து தகுதி தேர்வாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரேங்கிங் லிஸ்ட்டுக்கும் பயன்படும். ஸோ இதில் பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், சந்திப்பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்களை நீக்குதல். ஸோ நீங்கள் வந்து இது ஆல்ரெடி ஒவ்வொரு வருடமும் நமக்கு கொடுக்கக்கூடிய அதே அந்த பாடத்திட்டம் தான். ஸோ நீங்கள் வந்து இந்த சிலபஸ் ஆல்ரெடி ஒரு எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா சிலபஸ் என்ன முழுமையாக தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் அந்த சிலபஸ் என்னென்னு தெரிஞ்சிக்கல அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு மூலமாக அரசு பணியில் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ குரூப் 4 2024க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை முழுமையாக பார்த்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும், இது வரைக்கும் நான் புக்கவே எடுக்கலை, இப்போ படிக்க ஆரம்பித்தா பாஸ் பண்ணிடலாமா அப்படின்னா நிச்சயமாக பாஸ் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ தான் படிக்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, ஸோ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ தொடர்ந்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 2024இல் நிச்சயமாக நீங்களும் வந்து ஒரு அரசு பணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் பண்ணுற அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.